அடிமையாய் விற்கப்பட்ட யோசேப்புக்கென்று மிகப்பெரிய நோக்கம் இருந்தது. ஆனா யோசேப்பே கூட அதை தெரியாம இருந்திருக்கலாம். ஒரு சின்ன ஒரு பாவம் அந்த யோசேப்பை எவ்வளவு பெரிய நோக்கத்திலிருந்து வழிவிலக செய்திருக்கலாம். நான் அடிக்கடி இப்படி யோசிப்பதுண்டு, ஆண்டவரே யோசேப்பு இல்லைன்னா இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி அங்க வந்து வழி நடத்தி இருப்பாங்க? ஏன் அவ்வளவு பெரிய சோதனையை யோசேப்பை அனுமதிச்சீங்க? அது இல்லாம இருந்திருந்தா கூட அவர் அப்படியே வளர்ந்து வந்திருப்பாரே. ஆனா ஆண்டவர் இதன் மூலமா நமக்கு ஒரு விஷயத்தை போதிக்க விரும்புறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ பெரிய தேவ திட்டம் யோசேப்புக்குள்ளாக இருந்தாலும் கூட அந்த யோசேப்பு தன் பாதையில நடக்க வேண்டும் என்கிறத தேவன் உறுதியா இருக்கிறாரு. ஒருவேளை யோசேப்பு விழுந்து போயிருந்தால் வேற யாரையாவது வச்சு கூட தேவன் தன் திட்டத்தை என்ன பண்ணிடுவாரு? நிறைவேற்றி கொள்ளுவார். ஆக தேவன் இவனை வச்சுதான் என் திட்டத்தை நிறைவேற்றணும், வேற வழியே இல்லை அப்படிங்கிறதுனால தேவன் அப்படி கொஞ்சம் அப்படி விட்டுட்டு போறவர் அல்ல. சரி பரவாயில்லப்பா யோசேப்பு, நான் பார்த்தேன், நீ ஒருவேளை தப்பு பண்ணிட்டா என்ன பண்றது, அதனால அந்த சோதனையவே நான் உனக்கு வைக்கல, அப்படியே விட்டுறேன். ஏன்னா எனக்கு தேவை என்ன நிறைவேறணும், தேவ திட்டம் நிறைவேற வேண்டும், அதனால அப்படியே விட்டுறேன். இல்லை, அவருக்கு தேவை தேவ திட்டம் நிறைவேறுவதல்ல, தேவ பிள்ளைகள் சரியான பாதையில நடக்க வேண்டும், அடுத்துதான் தேவ திட்டம் நிறைவேற வேண்டும். ஆனா எல்லாருக்குமே ஒரு தேவ திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். சும்மா கர்த்தர் என்னோடு கூட இருந்தார்னு சொல்லுவதல்ல. நீங்கள் நானும் சாட்சி சொல்லிட்டு இருக்கிறோம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார்னா ஒரு பெரிய தேவ திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆனால் பல கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றாமலேயே மரித்து போய் விடுகிறார்கள். அப்படி முடியுமா பிரதர்? முடியும். தேவன் உங்களுக்கு வச்சிருக்கிற தேவ சித்தத்தை நிறைவேற்றாமலேயே நீங்கள் என்ன செய்ய முடியும்? மரிக்க முடியும். தேவன் வேறு யாரை கொண்டு வேண்டுமானாலும் அந்த தேவ திட்டத்தை செயல்படுத்துவார். வேற வழியே இல்லை, எப்படினாலும் என்னைய வச்சு அதை செஞ்சிருவார். இல்ல, உங்களுக்கென்று தேவன் சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். நீங்கள் தட்டி கழிக்கும் பொழுது அது என்ன செய்யும்? வேற யாருக்காவது போகும், நிச்சயமா சென்று விடும். யோசிக்கணும் நாம. எலியாவுக்கென்று தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். கடைசியில எலியா அந்த திட்டத்தை செயல்முறைப்படுத்தவில்லை. அது யாருக்கு போச்சு? எலிசா கிட்ட போயிருச்சு. எலியா கடைசியில அந்த வேலையெல்லாம் செய்யல. ஒரு பெரிய செய்தி, வீட்டுல போய் நீங்க ராஜாக்கள் புஸ்தகத்தை எடுத்து எலியா சம்பவத்தை வாசித்து பாருங்க. அவர் கொடுக்கப்பட்ட சில வேலைகளை அவரால் என்ன செய்ய முடியல? செய்ய முடியல. எனக்கு அன்பானவர்களே, தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற தேவ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்க அவருடைய பாதையிலே பயணிக்கக்கூடியவங்களா இருக்கணும். ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறது எதற்காக? ஒரு பெரிய தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக, வேற எதற்காகவும் அல்ல.